வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். ஒரு முறை முல்லா அவர்கள் கழுதையின் மீது வேகமாக சென்று கொண்டிருந்தார். அப்போது அவருடைய நண்பர்கள், கடைக்காரர்கள் என அனைவரும் முல்லாவை பார்த்து கேட்கிறார்கள், முல்லா அவர்களை எங்கு வேகமாக சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். அதை காதில் கூட வாங்கிக் கொள்ளாமல் முல்லா அவர்கள் வேகமாக சென்று விட்டார். மறுநாள் காலையில் கழுதை இல்லாமல் தனியாக நடந்து வந்து கொண்டிருந்தார். அப்போது அவரை பார்த்து அவருடைய நண்பர்கள் கேட்கிறார்கள், நேற்று நீங்கள் கழுதையின் மீது வேகமாக சென்று கொண்டிருந்தீர்களே, எங்கு சென்றீர்கள்? நாங்கள் உங்களை கேள்வி கேட்டோம், எங்கு செல்கிறீர்கள் என்று கேட்டதற்கு பதிலே சொல்லாமல் கழுதையின் மீது வேகமாக சென்று விட்டீர்களே, எங்கு சென்றீர்கள் என்று கேட்கிறார்கள். அப்போது முல்லா அவர்கள் அவருடைய நண்பர்களை பார்த்து கேட்கிறார், சரியாக சொல்லுங்கள், யார் வேகமாக சென்றது? நீங்கள் தான் உங்களுடைய கழுதையின் மீது வேகமாக சென்று கொண்டிருந்தீர்கள் என்று சொல்கிறார்கள். மறுபடியும் யோசித்து பொறுமையாக சொல்லுங்கள், யார் வேகமாக சென்றது? கழுதை. அதை கேட்பதற்கு ஒருவருக்கும் துப்பு கிடையாது, என்னிடத்தில் கேள்வி கேட்க அனைவரும் வந்து விட்டீர்கள் என்று கோபித்துக் கொள்கிறார். அப்போது அவருடைய நண்பர்கள், சரி சரி, உங்களுடைய கழுதை தானே, அது எங்கு செல்கிறது என்று உங்களுக்கு தெரியாதா என்று கேட்டபோது அவர் சொன்னாராம், முதலில் உங்களுக்கு என்னுடைய கழுதையை பற்றி தெரியவில்லை. அதாவது நான் எதை சொன்னாலும் அது சரியாக செய்யாது, எந்த வேலையை சொன்னாலும் சரியாக செய்யாது, எதிர்ப்பாக எதிர்மறையாகத்தான் செய்யும். அதாவது கிழக்கே போ என்று சொன்னால் அது மேற்கே போகும், மேற்கே போ என்று சொன்னால் அது தெற்கே போகும், தெற்கே போ என்று சொன்னால் அது வடக்கே போகும். ஆகையால் நான் என்ன செய்து கொண்டேன், நான்கு திசைகளிலும் எனக்கு தேவையான வேலைகளை ஏற்படுத்தி கொண்டேன். அது எந்த திசையில் செல்கிறதோ அந்த திசையில் இருக்கும் அனைத்து வேலைகளையும் நான் முடித்துக் கொள்வேன். அதாவது கழுதையுடன் compromise ஆகிவிட்டேன், அதாவது சமரச உடன்படிக்கையை ஏற்படுத்தி கொண்டேன் என்று சொன்னாராம். நண்பர்களே, இதுதான் வாழ்க்கையின் ரகசியம். நாமும் பல கழுதைகளுடன் சமரச உடன்படிக்கை, அதாவது compromise ஆனாலும் மட்டுமே நம்முடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். ஆகையால் அனைவரும் கழுதைகளுடன் compromise ஆகிவிடுங்கள், அதாவது சமரச உடன்படிக்கையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நாம் வாழ்க்கையில் சந்தோஷமாக வசதியாக இருக்க வேண்டும் என்றால் வேறு வழியே கிடையாது. கழுதைகளுடன் compromise, அதாவது சமரசத்தை ஏற்படுத்தி கொண்டால் மட்டுமே நாமும் சந்தோஷமாக வாழ முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.